இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வமான சுற்றுப்பயணத்தை பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் மேற்கொண்டிருந்தார். இதன் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இணைந்து பல்வேறு விதமான விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டிருக்கிறது. யூகேல இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கான விசாக்கள் தொடர்பான விடயங்கள் பற்றியும் பிரதமர் ஸ்பெஷலாக ஒரு அறிக்கை விடுத்திருக்கிறார். இந்த சுற்றுப்பயணத்தின் போது முடிவு செய்யப்பட்ட அல்லது எதிர்வு கூறப்பட்ட சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போகிற அதே நேரத்தில் E C H R அப்படின்னு சொல்லக்கூடிய மனித உரிமைகள் தொடர்பான சட்டத்துடன் பிரித்தானியா கட்டுப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்திலிருந்து மீண்டு வந்து புதிய மாற்றங்களை கொண்டு வர போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு Nigel Farage பதில்கள் சொல்லியிருக்கிறார். இந்த பதில்கள்ல நாடு கடத்தல் மற்றும் இமிகிரேஷனை கட்டுப்படுத்தல் போன்ற பல விடயங்கள் ஆராயப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்க போகிறோம். யூரோப்பியன் யூனியன் யூகே மீது இன்னும் ஒரு பொருளாதார நிபந்தனை விதித்திருக்கிறது. இந்த நிபந்தனையின் காரணமாக எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களுக்கு பிரித்தானியா முகம் கொடுக்க நேரிடலாம் அப்படின்ற தகவல்கள் ஊடகங்கள்ல வந்திருக்கிறது. யூகேனுடைய அடுத்த பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் யாருக்கு இருக்கிறது அப்படின்ற தகவல்களின் அடிப்படையில் நைஜல் ஃபராஜுக்கான மிகப்பெரிய அளவிலான ஒரு வாய்ப்பு இருப்பதாக கருதப்பட்டாலும் இந்த வாய்ப்புக்கான தகுந்த காரணங்கள் இல்ல அதற்கான சாத்தியங்கள் என்ன அப்படின்ற விடயங்களை பத்தி இந்த வீடியோல மேலதிகமாக பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வழமை போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ இன்னும் பலருக்கு போய் சேரும் அப்படின்றத வழமை போல ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் மாத்திரமில்லாம நூற்றி இருபத்தி ஐந்து பல்துறை வல்லுநர்களுடன் இந்தியாவிற்கு ஒரு சுற்றுப்பயணத்தை பிரதமர் மேற்கொண்டிருந்தார். இந்த சுற்றுப்பயணத்தின் போது பிரித்தானிய பிரதமரும் இந்திய பிரதமரும் இணைந்து பல்வேறு விதமான விடயங்கள் பற்றி ஆலோசனை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. யூகேக்கும் இந்தியாவுக்குமான உறவுகளை வலுப்படுத்துவது இதுல மிக பிரதானமான ஒரு விஷயமாக இருந்தது. இந்த உறவுகளை வலுப்படுத்துறது அப்படின்றதுக்கு முன்னால அண்மையில பிரித்தானியாவுக்கு இந்திய பிரதமர் வருகை தந்திருந்தார். இதன் போது மிக முக்கியமான டீல்கள் பேசப்பட்டிருந்தது. இந்தியாவிற்கு பிரித்தானிய பொருட்கள் இறக்குமதிக்கான வரிகளில் தளர்வுகள் விதிக்கப்பட்டிருந்தது. யூகேல இருக்கக்கூடிய இந்தியவர்களுக்கு சாதகமான பல விடயங்கள் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு தகவலையும் பிரித்தானிய பிரதமர் வெளியிட்டிருந்தார். இந்தியாவில் இருக்கக்கூடிய வயது குறைந்தவர்கள், திறமையானவர்களை பிரித்தானியாவுக்கு கொண்டு வருவது தொடர்பான பல்வேறு விதமான விடயங்களும் இதில் பேசப்பட்டது. இந்த சுற்றுப்பயணத்தின் போது மிக முக்கியமாக இந்தியாவுக்கு சிறிய ரக மிசைல்களை பிரித்தானியா வழங்கியிருக்கிறது. பல மில்லியன் பவுன்கள் பெறுமதியான இந்த மிசைல்கள் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு மிக முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கருதப்படுற இதே வேளையில அயர்லாந்தில் தயாரிக்கப்பட்ட இந்த மிசைல்களை இந்தியாவுக்கு பிரித்தானியா வழங்கி இருக்கிறது.
இதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நன்றி தெரிவித்திருக்கிறார். இதுல பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யூகேல இப்போ இருக்கக்கூடிய விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அல்லது மைக்ரேஷனுக்கு எதிரான திட்டங்கள் போன்றவற்றில் இந்தியர்களுக்கான சலுகைகள் வழங்கப்படுமா அப்படின்ற ஒரு மிக பிரதானமான கேள்வி தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வந்தது. இந்த கேள்விக்கான பதிலா என்ன சொல்லியிருக்காரு பிரித்தானிய பிரதமர் அப்படின்னா, இதில் இந்தியர்களுக்கான ஒரு ஸ்பெஷலான கன்சிடரேஷன் இருக்காது, அவர்களுக்கான தனிப்பட்ட விசா முறைகள் இப்போதைக்கு பிரித்தானியா அறிமுகப்படுத்தாது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. யூகேனுடைய தேர்தல் களம் முன்கூட்டியே சூடு பிடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த காலகட்டத்திலையும் மிக தெளிவாக இந்த மைக்ரேஷன் சம்பந்தமான விஷயங்களை அரசியலுக்கு அப்பால் வைத்து பிரித்தானிய பிரதமர் இந்த கருத்தை வெளியிட்டிருப்பதாக ஊடகங்கள் கருத்து தெரிவிக்கிறது. இந்தியாவுடன் ஒரு நல்ல நட்புறவை பேண வேண்டிய நிலையில் இருந்தாலும் கூட பிரித்தானிய பிரதமர் மிக கவனமாக இந்த இமிகிரேஷன் சம்பந்தமான விடயங்களை கையாள்வதாக ஊடகங்கள் இப்போது கருத்து தெரிவித்திருக்கிறது. பிரித்தானியாவில் தயாரிக்கப்படும் வாகனங்கள், அதே நேரம் பிரித்தானியாவில் தயாரிக்கப்படும் மதுபான பொருட்களுக்கான வரிகளில் மிக குறைவான வரிகளை அறவிடுவதற்கு இந்தியா தீர்மானித்திருக்கிறது. இதன் காரணமாக பிரித்தானிய பொருட்கள் இந்தியாவுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படும். அதே நேரம் இந்தியர்களுடைய நிறுவனங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு நிறுவனங்கள் பிரித்தானியாவில் தொடங்க இருக்கிறாங்க. இதன் மூலமாக யூகேல ஏழாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. கல்வி அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் போது யூகேனுடைய யூனிவர்சிட்டிஸ் அஃபிலியேட்டடாக நிறைய இடங்கள்ல இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இதே அளவிலான கல்வி தகுதி தகைமையை கொண்டு இந்த கல்வி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. இதனால இந்திய மாணவர்கள் அதிகப்படியாக லாபத்தை பெறுவார்கள். யூகே வர வேண்டிய ஒரு அவசியம் அவங்களுக்கு இருக்காது அப்படின்றதும் இதுல மேலும் ஆராயப்பட்டது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரித்தானியா பிரிந்ததுக்கு பிறகு பல்வேறு விதமான பொருளாதார அழுத்தங்களை இயு யூகே மீது விதித்திருந்தது. இதுல மிக முக்கியமாக யூகேனுடைய ஸ்டீல்களுக்கான வரிகளை இயு அதிகரிக்க போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய அளவிலான ஒரு அதிகரிப்பாக இருக்கும். இதன் மூலமாக யூகே அதிகப்படியான வரிகளை செலுத்த நேரிடும். இதன் அடிப்படையில் மீண்டும் இயுவில் இணைவதற்கான ஒரு தீர்மானத்தை அல்லது யோசனையை பிரித்தானியா முன்வைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. யூகேனுடைய மிக பிரபலமான தண்ணீர் வழங்கும் நிறுவனங்கள் அல்லது தண்ணீர் சேவை வழங்கும் நிறுவனங்களுக்கு விலைகளை அதிகரிப்பதற்கான ஒரு பச்சை கொடி காட்டப்பட்டிருக்கிறது. அதிகரிக்கப்படும் செலவுகள் மற்றும் சுத்திகரிப்புக்கான அதிகரிக்கப்பட்ட செலவுகள் காரணமாக இந்த விலை அதிகரிப்பு ஏற்படுத்தப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுற அதே வேளையில இது மிக குறுகிய காலத்துக்குள் அதிகரிக்கப்படலாம். முப்பது வீதம் வரையில இந்த தண்ணீர்களுக்கான கட்டணம் அதிகரிக்கப்படும் அப்படின்றது மிகப்பெரிய அளவிலான ஒரு பேசு பொருளாக யூகேல மாறி இருக்கிறது. பொதுமக்கள் ஏற்கனவே அன்றாடம் அதிகரித்து வர விலைவாசிகளுக்கு எதிராக இப்போது குரல் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. இதன் அடிப்படையில இப்படியான தண்ணீருக்கான கட்டணமும் அதிகரிக்கும் அப்படின்றது மிகப்பெரிய அளவிலான ஒரு அரசியல் மாற்றத்துக்கான வித்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கிறது.
அடுத்த பிரதமராக நான் வந்தால் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய ஃபாரினர்ஸ் அத்தனை பேரையும் நாடு கடத்துவேன் அல்லது அவர்களுக்கு ஐந்து வருடங்களுக்கான விசாக்களை அறிமுகம் செய்வேன் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான தேர்தல் விஞ்ஞாபனங்கள் அல்லது தேர்தல் வாக்குறுதிகள்ல Nigel Farage இப்போது ஈடுபட்டு வருகிறார். இவருக்கு ஆலோசகராக இருப்பவர் பிரித்தானியாவுக்கு இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்து வந்த பெற்றோர்களுக்கு பிறந்த ஒருவரான ஜியா யூசுப் இருக்கிறார் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு கேள்வி. பல்வேறு ஊடக சந்திப்புகளில் நைஜல் ஃபராஜிடம் கேட்கப்படும் கேள்விகளுக்கு ஜியா யூசுப் பதில்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். சமூக வலைதளங்கள்ல இதற்கான கமெண்ட்கள்ல ஆதரவுகள் அதிகரித்து வாரதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுல மிக முக்கியமாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. நைஜல் ஃபராஜை நோக்கி இவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள், அகதி அந்தஸ்து கோருபவர்கள் நாடு கடத்தப்பட்டால் அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய நாட்டுல அவங்களுக்கு ஒரு ஆபத்து நடந்தா என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு மிக முக்கியமான ஒரு பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகெங்கிலும் நடக்கக்கூடிய குற்றச்செயல்கள், உலகெங்கிலும் நடக்கக்கூடிய பாவங்களுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது, அது எங்களுடைய பிரச்சனை அல்ல அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக Nigel Farage மறுத்திருந்தது ஊடகங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதேவேளை E C H R அப்படின்னு சொல்லக்கூடிய மனித உரிமைகள் அமைப்புல பிரித்தானியாவுக்கு ஒரு டை இருக்கு. இந்த டை எதிர்வரும் காலங்களில் நீக்கப்படலாம். அதுவும் குறிப்பாக ரிஃபார்ம்ஸ் ஆட்சியை கைப்பற்றினார்களாக இருந்தால் இந்த E C H R இருந்து விலகுவதன் மூலமாக அசைலம் கோரிக்கைகள் மாத்திரமில்லாமல் மனித உரிமைகள் தொடர்பான எந்த ஒரு கோரிக்கையும் முன்வைக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. டோரிஸ் கட்சியினருடைய கெமி பேட்நோக்கும் இதே ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. E C H R இருந்து பிரித்தானியா நீங்க வேண்டும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இருந்தாலும் இது அயர்லாண்டுடனான குட் ஃப்ரைடே பீஸ் கீப்பிங் போன்ற பல விஷயங்கள்ல தாக்கல் செலுத்தும். அதே நேரம் இந்த E C H R இருந்து நீங்குவது அப்படின்றது அவ்வளவு இலகுவான ஒரு காரியம் கிடையாது. ஆறு மாதங்கள் நோட்டீஸ் கொடுக்க வேண்டும். அதே நேரம் சட்ட திட்டத்தை முற்றுமுழுதாக மாற்றி அமைக்க வேண்டும். இதற்கு முன்னால் இருக்கிற வழக்குகள் E C H ஆருக்கு உட்பட்டிருக்குமாக இருந்தால் அந்த வழக்குகளுக்கான முடிவுகள் எப்படி கொடுக்க வேண்டும் அப்படின்ற பெரிய அளவிலான ஒரு கான்ஸ்டிடியூஷனல் சேஞ்ச் கொண்டு வர வேண்டும் அப்படின்ற பல்வேறு விடயங்கள் இதுல இருக்கு. இது சொல்றது மாதிரி கிடையாது, இதை நடைமுறைப்படுத்துறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போதைய நைஜல் ஃபராஜினுடைய ரிஃபார்ம்ஸ் கட்சியினர் பலவிதமான கருத்துக்களை முன்வைத்துட்டு வராங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்றிருந்த பொது தேர்தலின் போது ஐந்தே ஐந்து ஆசனங்களை தான் ரிஃபார்ம்ஸ் கட்சியினர் கைப்பற்றியிருந்தார்கள். நானூறுக்கும் அதிகமான ஆசனங்களை லேபர் அரசாங்கம் கைப்பற்றி ஆட்சி அமைத்திருந்தார்கள். யூகேனுடைய அரசியல் முறை அப்படின்றது இந்தியாவினுடைய எஃப் பி டி பி அப்படின்ற முறையிலாக என்னதான் எவ்வளவுதான் ஒரு மீடியா கிரேஸ் இருந்தாலும் எவ்வளவுதான் பாப்புலராக இருந்தாலும் அனைத்து தொகுதிகளிலையும் வெற்றி பெற்று ஒரு மெஜாரிட்டியான ஆட்சியை கைப்பற்றுபவர்களுக்கு தான் பிரதமர் பதவி கிடைக்கும். ஓஎன்எஸ் டேட்டா ஒரு பக்கம், யூகாவ் டேட்டா ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி நைஜல் ஃபராஜுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்தாலும் கூட அனைத்து தொகுதிகளிலையும் வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. அண்மையில வெளியிடப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் நைஜல் ஃபராஜுக்கான வாக்காளர்கள் நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இதே நேரம் ரிட்டையர் ஆனவர்கள் அல்லது குறைந்த சம்பளத்தில் இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
மைக்ரன்ஸினுடைய வாக்குகளை பொறுத்தவரையில அது பத்து மில்லியனாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பதிமூன்று வீதமான வாக்குகள் தான் மைக்ரன்ஸினுடைய வாக்குகள். இதை தள்ளி நைஜல் ஃபராஜுக்கான ஒரு பெரும்பான்மை ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஐந்து ஆசனங்கள்ல இருந்து ஆசனங்களை கைப்பற்ற வேண்டிய கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபது அறுபத்தைந்து மடங்கான ஒரு வெற்றி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இருந்தாலும் வாய்ப்புகள் இல்லாத போதும் அந்த வாய்ப்புகள் வந்த வரலாறுகள் நிறைய இருக்கு. இலங்கையினுடைய அரசியலையும் அனுரகுமார திசாநாயக்க ஜேவிபியினுடைய என்பிபியினுடைய தலைவராக இருந்தவர் ஜனாதிபதியாக வருவதற்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் நீண்ட காலத்துக்கு பிறகு அவர்கள் ஆட்சியை அமைத்து காட்டியிருந்தார்கள். ஆனா யூகேயை பொறுத்தவரையில யூகேல இந்த ஒரு புதிய எக்ஸ்ட்ரீமான மைக்ரேஷன் சம்பந்தமான விடயங்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில நைஜல் ஃபராஜுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போதைய தரவுகளின் அடிப்படையில் இவருக்கான ஆதரவு பெருகி இருந்தாலும் கூட பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இன்னும் ஒரு கேள்வியாக இருக்கிறது. ரிஃபார்ம்ஸுடன் டோரிஸ் கூட்டமைப்பு வைப்பார்களாக இருந்தால் அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் கன்சர்வேட்டிவ் இந்த கூட்டமைப்புக்காக தயாராக இல்லை அப்படின்றதையும் அண்மை காலங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.